Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து கேரளாவுக்கு போயிருந்தோம்ல, அந்த நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு அப்படியே சுற்றி பார்க்கலான்னு மெல்ல இயற்கையெல்லாம் பார்த்துட்டே நடந்துகிட்டு இருந்தோம். அப்போ அந்த வண்டி பெரியாரில் உள்ள பாலத்துக்கு கீழே வந்து இந்த நல்லா நல்ல அருவி மாதிரி தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டேயும் போய்கிட்டே இருந்தோம். சரி அப்படியே வந்து நம்ம பரந்தம்பாறை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புனோம். அதுக்குள்ளேயே வந்து பாம்பனாரில் போய் இறங்கவும் நல்ல சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மழை பெய்யவும் சரி நம்ம அப்படியேவும் ஒரு சூடாக காஃபி பழம்பொரி எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு சின்ன டீ கடையில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம்.
பட்டு போல பெண்ணிருக்கு.
போய் அங்கே போய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சங்கீத் மாதிரி நல்லா பாட்டுக்கு போட்டிலாம் வச்சு ஜாலியாக இருந்துச்சு.
நான் சுத்தி வந்தேன் பின்னால. லா லாலதான் நிக்கும். லா லா லீ லூ.
போல் இருக்கும் மனசு ஜாலி டைப்பு பாட்டுக்கு தான் ஆடுது இந்த லைஃப்.
ஃபோன் வருதா?
இது மறுநாள் காலையில் வந்து பரந்தம்பாறை சுற்றி பார்க்க போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. பரந்தம்பாறையில் நல்லா அழகான அந்த வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த இயற்கையெல்லாம் பார்க்க அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. அமைதியாக ஸ்பேஸ்ஃபுல்லாக அவ்வளோ இதாக இருந்தது. பாருங்கள் நீங்களும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ. அப்படியே சுற்றி பார்த்துட்டே நல்ல ஒரு இது சுற்றி பார்த்துட்டே போனோம். மருமகங்களோட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு தினமும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.